வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது பாரம்பரியமான venpongal செய்யும் முறைதான். இப்பொழுது நாம் அளவை பார்ப்போம். நாம் ஒரு கப் பச்சரிசி எடுத்தோம் என்றால் அதில் பாதி அளவு பாசிப்பருப்பு எடுக்க வேண்டும். இப்பொழுது இந்த ஒரு கப் பச்சரிசியுடன் அரை கப் பாசிப்பருப்பை சேர்த்து ஊற வைக்க வேண்டும். இந்த அரை கப் பாசிப்பருப்பையும் நாம் அரிசியுடன் போட்டு நன்றாக கழுவி ஒரு பத்து நிமிடம் ஊற வைக்க வேண்டும். இதை நாம் கழுவி பத்து நிமிடம் ஊற வைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது பாசிப்பருப்பும் அரிசியும் பத்து நிமிடம் ஊறிவிட்டது. இப்பொழுது நாம் குக்கரில் இதை போட்டு வேக வைத்து கொள்ளலாம். நாம் ஒன்றரை கப் அரிசியும் பாசிப்பருப்பும் எடுத்துள்ளோம். அதற்கு நாம் நாலரை கப் தண்ணீர் விட வேண்டும். எடுத்துள்ள அதே கப் அளவிற்கு நாம் தண்ணீர் விட வேண்டும். இப்பொழுது சிறிதளவு உப்பு போட்டு இப்படி சிறிதளவு ஜீரகமும் மிளகும் போட்டு நாம் வேக வைத்தோம் என்றால் பொங்கலின் வாசம் மிக அமர்க்களமாக இருக்கும். இப்பொழுது நாம் இதை மூடிவிடலாம். மிக குறைவான அளவில் அரிசி எடுத்ததால் நான் சிறிய குக்கரில் வேக வைத்துள்ளேன். அதிகமான அரிசி எடுத்தோம் என்றால் பெரிய குக்கரில் வேக வைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது குக்கரில் கையில் ஒரு சத்தம் வரையும் நாம் அடுப்பை தீயை மிதமாக வைத்து இரண்டு சத்தம் விசில் வரையும் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகியும் திறந்தோம் என்றால் இதே போல் நன்கு வெந்து இருக்கும். நாம் venpongal தாளிப்பதற்கு ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஆறு முந்திரி பருப்பு, ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கறிவேப்பிலை, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் கடாயில் எடுத்து வைத்திருக்கும் நெய்யை முதலில் ஊற்ற வேண்டும். நாம் venpongalஐ தாளிப்பதற்கு ஒரு கடாயில் முதலில் இரண்டு ஸ்பூன் நெய் விட வேண்டும். இதனுடன் நாம் இரண்டு ஸ்பூன் எண்ணெயும் விட வேண்டும். நெய்யும் எண்ணெயும் காயவும் நாம் முதலில் கடுகு போட வேண்டும். கடுகு பொரியவும் எடுத்து வைத்திருக்கும் மிளகு, ஜீரகம், முந்திரி பருப்பு அனைத்தையும் போட்டுவிடலாம். இதனுடன் நாம் எடுத்து வைத்திருக்கும் பெருங்காய பொடியும் போட வேண்டும். விருப்பப்பட்டவர்கள் இஞ்சி பூண்டு விழுதும் போட்டுக்கொள்ளலாம். இதை பொங்கலுடன் நாம் சேர்த்து விடலாம். நாம் பொங்கலுடன் தாளித்ததை போட்டு நன்றாக கலந்து விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான venpongal தயார். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான venpongal ரெடியாகிவிட்டது. இதை நாம் சாம்பார், சட்னி, உளுந்த வடையுடன் சாப்பிட்டோம் என்றால் சுவை அதிகமாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.